இது வரைக்கும் பாலக் ரொட்டியை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே டைம் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 10 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு பிளஞ்ச் பண்ண பாலக்கீரை, கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், தேவையான அளவு உப்பு, அது கூடவே நான் கிரேட் பண்ணி வச்சுக்கிற பன்னீரும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். இப்போ கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாலக் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது லைட்டாக ஒரு ஸ்பூன் ஆயில் வந்து மேலே ஊற்றி நல்லா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இது இப்படியே ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நல்லா சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். திரட்டி வச்ச சப்பாத்தியை பேனில் சேர்த்துட்டு நல்லா ஆயில், பட்டர், கீ எது வேணாலும் உங்களுக்கு எது விருப்பமோ அது சேர்த்துட்டு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான பாலக் பன்னீர் ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe to Spicy Kitchen. Thanks for வாட்சிங்.